Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேட்டர் மைண்ட் செட். ஸோ இப்போ வந்து நம்ம யூடியூப்பை நம்ம வந்து திறந்தாலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேட்டர் மைண்ட் செட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய வீடியோஸஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் உண்மையிலேயே ஆப்ரேட்டருடைய மைண்ட் செட் என்ன, அதே மாதிரி இந்த ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை மூலிமா நம்ம என்ன விஷயத்தை நம்ம கற்றுக்கிட போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் அப்டேட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கிறது முதல்ல யார்? இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரேட்டர் மைண்ட் செட்டுன்னு சொல்லி வீடியோஸஸ் போட்டிருப்பாங்க. பட் நான் அதை வந்து தப்பாக சொல்லலை. பட் ஆனால் உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியணும். ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கிறது முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஸ்டிடியூஷனல்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ யார் இந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸ் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சாகணும். ஒரு பர்டிகுலராக ஒரு பெரிய அமௌண்ட்டை வச்சு ஸோ அந்த மார்க்கெட்டையோ இல்லை அந்த ஸ்டாக்கையோ வந்து ஒரு மூவ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறவங்க தான் வந்து ஆப்ரேட்டர்ஸ்ன்னு வந்து நம்ம சொல்லுவோம். பட் இதை வந்து மூணு ரகமாக வந்து பிரிக்கலாம். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸ்னு வந்து நம்ம பொதுவாக எடுத்து நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா, இதில் வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வராங்க, அதே மாதிரி எஃப்ஐஐஸ் வராங்க, அதே மாதிரி டிஐஎஸும் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், அதே மாதிரி டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ், அது போக டொமஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய ஃபண்ட் மேனேஜர்ஸ், அதே மாதிரி ஃபாரின் ஃபண்ட் மேனேஜர்ஸ். இப்போ இவங்க எல்லாம் தான் ஆப்ரேட்டர்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதையும் தாண்டி இன்னொரு ஒரு கூட்டம் மார்க்கெட்டில் இருக்குது. பட் அது வந்து இந்தியன் மார்க்கெட் மட்டும் இல்லை, உங்களுக்கு வேர்ல்டு லெவல்லையே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பணம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஜாம்பவான்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இவங்களுடைய பிளான் என்ன, இவங்களுடைய செட்டப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க டைரெக்டாக மொத்த பணத்தையும் உங்களுக்கு ட்ரேடிங்கில் இறக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற பல கோடி பணத்தை ஒரு பேங்கில் டெபாசிட்டாக பண்ணிவிட்டு அதில் அதில் இருந்தும் ஒரு வருமானம் ஈட்டுவாங்க. அதே மாதிரி அந்த பணத்துக்கு ஒரு கொலக்ட்ரால் எடுத்து அதை வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க எதனால் அந்த விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு நம்ம எஃப்டி நம்ம வந்து போட்டிருந்தோன்னா கூட அதுக்கு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலராக உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அதில் நீங்கள் லாபம் எடுக்கலாம். அது போக அதை நீங்கள் ஒரு கொலட்ராலாக எடுத்து நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங் ஃபெசிலிட்டி பண்ணும்போது அதுலேயுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் அவங்க எடுக்கிறாங்க. சரி, இவங்க அப்படி என்னத்தான் வந்து ட்ரேடிங்கில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதல் விஷயம், ஒரு மார்க்கெட் இல்லைன்னா ஒரு ஸ்டாக்கு அது வந்து உங்களுக்கு ஏறுறது வந்து உங்களுக்கு ஒரு சடனாக ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்காது, அது மெதுவாக தான் போகும். ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் உங்களுக்கு மேலே போனாலும் கூட அன்னைக்கு அந்த லெவல்ஸை உங்களுக்கு உடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். பட் அது வந்து உங்களுக்கு ஒரு 10 நாளில் உங்களுக்கு என்ன ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கோ அந்த ஏற்றத்தை உங்களுக்கு ஒரே நாளில் கூட என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இறங்கு முகத்தில் வந்து அது வந்து கொடுக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்கை தான் நம்ம எடுத்துக்குவோம். அது 10 நாளில் உங்களுக்கு 200 ரூபாய் வரைக்கும் ஏறி இருக்குது அப்படின்னா அதோடைய இறங்கு முகம் உங்களுக்கு 2 நாள்லேயே வந்து அந்த 200 ரூபா இறக்கத்தை ஈஸியாக பிடிக்கும். ஸோ அப்போது அங்கே உள்ளே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இடத்துல உங்களுக்கு இன்ஸ்டிடியூஷனல்ஸ் பையர்ஸ் வந்து உள்ளே வர போகிறதில்ல. அதே மாதிரி ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து அந்த இடத்துல உள்ளே வர போகிறதில்ல. அதே மாதிரி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு பை பண்ண போகிறதில்ல. ஆனால் இதில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பர்டிகுலராக ஒரு ஷார்ட் செல்லர்ஸாக உள்ளே வராங்க. ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சப்ளை ஜோனில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெயிட் பண்ணி நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ட்ரேட் எடுப்போம். பட் ஆனால் இந்த ஷார்ட் செல்லர்ஸ் வந்து இந்த லெவலுக்கு மேலே இந்த ஸ்கிரிப்டை வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, பட் அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஒரு ஷார்ட் செல்லிங், அதாவது அவங்கக்கிட்ட கையில் இல்லாத ஒரு ஸ்டாக்கை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செல் பண்ணுறாங்க. செல் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த லெவலுக்கு உங்களுக்கு நம்ம ஏற்கனவே உங்களுக்கு ஏறிச்சோ அதில் இருந்து அந்த ஸ்டாக்கை வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சன்டேஜை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வந்து என்னென்னா இறக்குவாங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு ஸ்டாக்கு வந்து 50% வரைக்கும் இறங்கலாம். அதாவது எவ்வளோ தூரம் நமக்கு ஒரு ஸ்விங் லோலேருந்து ஒரு ஸ்விங் ஹை போயிருக்கோ அந்த ஸ்விங் ஹையிலேருந்து உங்களுக்கு ஒரு 50% வந்து இறங்கலாம். இது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் லெவல்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அந்த 50% தாண்டி கீழே வந்து இறங்குச்சுன்னா 70%லேருந்து 80% வரைக்கும் கீழே வந்து ஓவரால் இறங்கும். ஸோ இந்த இறக்கத்தை இறக்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட் செல்லர்ஸ் தான். ஸோ அவங்க ஒரு பர்டிகுலரான ஒரு ஜோனில் ஒரு ஷார்ட் செல்லிங் போட்டு அவங்க கையில் இல்லாத ஒரு ஸ்டாக்கை வந்து ஃப்யூச்சர்ஸ்லேயோ இல்லைனா ஆப்ஷன்ஸ்லேயோ வந்து அவங்க செல் பண்ணி உங்களுக்கு அந்த ஸ்டாக்கை இல்லை அந்த இண்டெக்ஸை நல்லா இறக்கிட்டு பாட்டம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஷார்ட் பண்ணி வச்சுருக்கிறத ஷார்ட் கவரிங் பண்ணுறாங்க. ஸோ இதை இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஸோ நமக்கு எதுவுமே அட்வான்ஸ்டடாக நம்மளால் பண்ண முடியாத சூழ்நிலை தான். நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா சார்ட் ரீடிங் மட்டும் நம்ம எடுத்து தான் நம்மளால் பண்ண முடியும். பட் அந்த சார்ட் ரீடிங்கை கரெக்டாக நம்ம பண்ணணும்னா ஒரு இண்டிகேஷனை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன மைண்ட் செட்டில் ட்ரேட் எடுக்கிறாங்களோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்டாக்கில் ஒரு ஜோனில் வந்து உங்களுக்கு ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு டே கேண்டிலில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்விங் ஹைக்கும் ஸ்விங் லோக்கும் இருக்கக்கூடிய 50% நம்ம டார்கெட்டாக மென்ஷன் பண்ணி என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஃப்யூச்சர்ஸில் நம்மளால் பண்ணக்கூடிய ஒரு பொருளாதாரம் இருந்தால் ஃப்யூச்சர்ஸை நம்ம செல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு புட் ஆப்ஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். குறிப்பாக இப்போ நம்ம இன்ட்ராடேயில் இதை யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நமக்கு டெய்லி நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறமா top gainer list and top loser list வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்து ட்ரேட் பண்ணுவாங்க. பட் அதில் பர்டிகுலராக இப்போ நம்ம நீங்கள் வந்து டாப் கெய்னர் லிஸ்ட்டில் வந்து போயிட்டு நம்ம வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா இது நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் பட் அது வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸாக முடிஞ்சிருக்காது பையிங்கில். இப்போ டாப் கெய்னர் லிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா அது ஆல்ரெடி எந்த பொசிஷன்லேருந்து எந்த பொசிஷன் வரைக்கும் ஏறி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதில் நமக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட் இருக்குதாங்கிறது தெரியணும். அதே நேரம் நீங்கள் லூசர் சைடு வந்து நம்ம போயிட்டு இப்போ அது எந்த சூன்லேருந்து இறங்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்விங் ஹையும் ஒரு ஸ்விங் லோவும் இருந்தால் போதும். அந்த ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணி அதில் இருந்து நம்ம என்னென்னா ஒரு 50% வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து ஒரு ட்ரேடுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஆப்ஷன்லேயும் பண்ணலாம், ஃப்யூச்சர்ஸ்லேயும் பண்ணலாம், இன்ட்ராடே பண்ணுறவங்க கேஷ் மார்க்கெட்டில் கூட பண்ணலாம். அன்னைக்கு நமக்கு அந்த ஸ்டாக்கோடைய டெப்த் வேல்யூ என்னங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு அதில் வந்து நம்ம எப்படி நம்ம ஒரு ட்ரேட் பண்ணலாங்கிறத நம்ம வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஆப்ரேட்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல்லர்ஸ் தான். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு இண்டெக்ஸ் வந்து ஏறுதுனாலும் சரி இறங்குதுனாலும் சரி கண்டிப்பாக top gainer and top losers கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் இருக்க தான் செய்யுது. பட் பர்டிகுலராக நம்ம அந்த டாப் லூசரை வந்து எடுத்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து இறங்கியிருக்கு, இன்னும் எத்தனை பர்சன்டேஜ் இறங்கலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ண நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்ம வந்து ஈஸியாக ஒரு ட்ரேட் எடுத்து அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் ஜேர்னி பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.